디지털 범죄는 보이는 걸 쫓. 들어가자.
뭐야 이씨.
네.
밀어.
맞는 것 같아. 그 새끼들 지금 어디 있어? 놈들은 너네가 잡고 나는 그 뒤... 발라줄게.
내가 책임지고 다 잡는다고.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம டான்லியோட படம் வந்திருக்கு. ரவுண்ட் அப் பனிஷ்மெண்ட்னு சொல்லிட்டு ஃபோர்த்து பார்ட்டாக வந்திருக்கு. நீங்கள் என்னென்ன சொல்லுங்கள், இந்த சவுத் கொரியனோட one of the best actor யாருன்னு பார்த்தீங்கன்னா டான்லி தான். அவரது ஃபர்ஸ்ட் பார்ட்டு பார்த்தா சூப்பர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செகண்ட் பார்ட்டு கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும். தேர்டு பார்ட்டு ஓரளவுக்கு ஆவரேஜாக போயிருக்கும். ஃபோர்த்து பார்ட் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்து ஒன் ஆஃப் the அந்த நாலு பார்ட்டில் ஒன் ஆஃப் the best எதுன்னு சொல்லுங்க பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் அப் பனிஷ்மெண்ட் தான். எல்லா படமும் ஒரே ஒரே ஒரு கதை தான். ட்ரக் டீலிங் பண்ணுவாங்க. இவர் வந்து போலீஸாக இருந்து போயிட்டு அதை கண்டுபிடிப்பார், வில்லனை இது பண்ணுவார். இதுதான் படம். இந்த படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேசினோ வந்து தடுக்கிறது தான் இந்த படத்தோட ஃபுல் கதையுமே. இதுதான் ஆன்லைன் சின்ன கதையே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேம்பிளிங்கில் இல்லீகலாக பண்ணுறதுனால கொரியன் கவர்மெண்ட்டு ஆக்ஷன் எடுக்கும், இது தடுக்கணும். பட் ஆனால் இந்த படத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் டில் ரெண்டு வரைக்கும் வர அந்த ஃபைட் சீனு டான்லிக்கு நல்ல எப்படி சொல்றது அல்வா சாப்பிட்ற மாதிரி உள்ள ஒரு action packed, full action packed. அவர் அடிக்கிற அடி ஒரு ஒரு அடியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோம் தேட்டர்லாம் வந்து நல்ல ஒரு ஹோம் தேட்டரில் வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மூஞ்சிலே அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அடி செம்ம மரண அடியா இருக்கும். இந்த படம் ஃபுல்லாமே ஸ்டார்டிங் டில் எண்டு வரைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கூட லேக் ஆகவே ஆகாது. ஸ்டார்டிங் எங்க ஆரம்பிச்சதோ கடைசி ஃபைட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ வெறித்தனமா இருக்கும். இந்த படத்தை பத்தி பெருசா சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது, கதை எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆளு டான்லின்ற ஒரு ஆளை வச்சுதான் இந்த படம் ஃபுல்லாமே இத்தனை பாட்டு வந்ததுமே அவர் வச்சுதான். ஸோ யாரெல்லாம் அந்த சவுத் கொரியன் ஆக்ஷன் படம் பிடிக்கும்னு நினைக்குமோ, டான்லியை பிடிக்கும்னு நினைக்குமோ, இந்த படத்தை மிஸ் பண்ணாம பாருங்க. கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி. நீங்க வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து டைம் சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மற்ற பார்ட்லலாம் ஃபஸ்ட்டு பார்ட்டு ஒரு வில்லன்லாம் நல்லா செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. செகண்ட் தேர்ட் பார்ட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வில்லனோட கேரக்டர் வந்து அவ்வளோ சூப்பராக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. டான்லிக்கு ஏற்ற ஒரு வில்லன்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த வில்லனை கூட வர லாஸ்ட் சீன் ஃபைட் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பயங்கரமாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது இது வந்து ரொம்ப சூப்பரான படம், ஆக்ஷன் படம், எல்லாருமே பார்க்கலாம். இன்னும் தமிழ் டப்பிங்கில் வரல, வந்ததுன்னா நல்லாயிருக்கும். முடிஞ்சவங்க இந்த படத்தை பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பர் படம். Thank you.